ஸோ இந்த ஒவேரியன் ரிஜுனவேஷன் டெக்னிக்ஸோட நோக்கமே வந்து கருமுட்டைகள் செயலிழந்த அந்த பெண்களுக்கு வந்து அவங்களுடைய சினைப்பையிலிருந்து புதுசாக கருமுட்டைகளை எண்ணிக்கையிலையும் சரி தரத்துலையும் சரி அதிகப்படியாக உருவாக்குறது தான். ஸோ இதில் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டோட சக்ஸஸ் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 15லிருந்து 20% இருக்கும். இது வந்து பேஷண்ட்டுக்கு பேஷண்ட் இது வந்து வேரி ஆகிட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மூலமாக இயற்கையாகவே கருத்தரிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா யங் பேஷண்ட்ஸில் இப்போ புவர் ரிசர்வ் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்ஸில் இயற்கையாக கூட இதனால் கருத்தரிக்கிறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்குது. இந்த ஒவேரியன் ரிஜுனவேஷன் டெக்னிக் வந்து ஒரு தடவை பண்ணாலே அது வந்து போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஒரு 1 மந்த்லேருந்து 3 மந்த்துக்கு அப்புறம் அவங்க இதுக்கு அடுத்து பண்ணக்கூடிய அந்த செயற்கை கருத்தரித்தல் மெத்தட் IVF அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ப்ரொசீஜருக்கு அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது.